தமிழ்நாட்டில் புதிதாக அமைக்கப்பட இருக்கும் இரட்டை ரயில் பாதை திட்டங்களுக்கும் புதிய ரயில் பாதை திட்டங்களுக்குமான ஆய்வு நடத்தி முடிக்கப்பட்டிருக்கிறது. தெற்கு ரயில்வேயின் கீழ் சேலம் கோட்டத்திலும் திருச்சி கோட்டத்திலும் இரட்டை ரயில் பாதை திட்டங்கள் வர இருக்கிறது. இதே போலவே பெரம்பலூர் வழியாக புதிய ரயில் பாதையும் வர இருக்கிறது. இதற்கான ஆய்வுகள் தற்போது நடத்தி முடிக்கப்பட்டிருக்கிறது. இன்றைய தினம் இதை பற்றி தான் இந்த ஒரு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாட்டில் இரண்டு முக்கியமான வழித்தடங்களை இரட்டை ரயில் பாதையாக மாற்றுவதற்கு இந்திய ரயில்வே வாரியமானது கடந்த சில மாதங்களுக்கு முன்பு ஒப்புதல் வழங்கியது. மேலும் அதற்கான ஆய்வுகளை நடத்துவதற்கான முக்கிய அறிவிப்புகளையும் வெளியிட்டிருந்தாங்க. அப்போது இது தொடர்பான ஒரு வீடியோவும் நாம் வெளியிட்டிருப்போம். அந்த இரண்டு வழித்தடங்களும் சேலம் கோட்டத்திலும் திருச்சி கோட்டத்திலும் இடம்பெற்றிருக்கிறது. சேலம் ரயில்வே கோட்டத்தின் கீழ் கரூரிலிருந்து குளித்தலை வழியாக திருச்சி வரை உள்ள வழித்தடமும், திருச்சி கோட்டத்தின் கீழ் தஞ்சாவூரிலிருந்து திருவாரூர் நாகப்பட்டினம் வழியாக காரைக்கால் வரை உள்ள வழித்தடமும் என இந்த இரண்டு ரயில் வழித்தடங்களும் இரட்டை ரயில் பாதையாக மாற்றப்பட இருக்கிறது. இந்த இரண்டு ரயில் வழித்தடங்களும் இரட்டை ரயில் பாதையாக மாற்றுவதற்கான சாத்தியக்கூறுகளை ஆராய்வதற்கு இந்திய ரயில்வே வாரியம் புதுடெல்லி சார்பாக அறிவிப்புகளானது கடந்த சில மாதங்களுக்கு முன்பு வெளியிடப்பட்டிருந்தது. அதன் பிறகு தெற்கு ரயில்வேயின் கட்டுமான பிரிவு சார்பாக இந்த இரண்டு வழித்தடங்களிலும் இந்த ரயில் பாதைகளை இரட்டை ரயில் பாதையாக மாற்றுவதற்கான சாத்தியக்கூறுகள் ஆராய்வதற்கான இறுதிக்கட்ட ஆய்வானது நடத்தப்பட்டது. அதற்கான இறுதிக்கட்ட ஆய்வுகளானது தற்போது நடத்தி முடிக்கப்பட்டு தற்போது இந்திய ரயில்வே வாரியத்திற்கு தெற்கு ரயில்வேயானது அனுப்பியிருக்கிறது. இந்த புதிய இரட்டை ரயில் பாதை திட்டங்களுக்கு இந்திய ரயில்வே வாரியம் ஒப்புதல் வழங்கப்பட்ட பிறகு இதற்கான நிதியானது பட்ஜெட்டில் ஒதுக்கப்படும். அதன் பிறகு இதற்கான பணிகளானது ஒவ்வொரு பகுதியாக துவங்கப்படும். கரூரிலிருந்து திருச்சிராப்பள்ளி சந்திப்பு வரை சுமார் எழுபத்தி ஐந்து கிலோமீட்டர் தூரத்திற்கு இந்த ரயில் பாதையானது இரட்டை ரயில் பாதையாக மாற்றப்பட இருக்கிறது. அதே போலவே தஞ்சாவூரிலிருந்து காரைக்கால் வரை தொன்னூற்றி ஆறு கிலோமீட்டர் தூரத்திற்கு இந்த வழித்தடம் இரட்டை ரயில் பாதையாக மாற்றப்பட இருக்கிறது. இந்த இரண்டு வழித்தடமும் இரட்டை ரயில் பாதையாக மாற்றுவதற்கான முக்கியமான காரணமே காரைக்கால் துறைமுகம்தான். அங்கிருந்து செல்லக்கூடிய சரக்கு ரயில்களானது மேட்டூர் போன்ற பகுதிகளுக்கு சென்று வருகிறது. அந்த சரக்கு ரயில்களை எளிதாக கையாளும் வகையில இந்த வழித்தடங்களை இரட்டை ரயில் பாதையாக மாற்றுவதற்கு இந்திய ரயில்வே வாரியமானது ஒப்புதல் வழங்கியது. அதன் பிறகுதான் தற்போது ஒவ்வொரு பகுதிகளாக இரட்டை ரயில் பாதையாக மாற்றப்பட்டு வருகிறது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சேலத்திலிருந்து நாமக்கல் வழியாக கரூருக்கு வந்து இரட்டை ரயில் பாதை அமைப்பதற்கு ஒப்புதல் வழங்கப்பட்டு ஒவ்வொரு நிதியாண்டுகளிலும் நிதியானது ஒதுக்கப்பட்டு தான் வருகிறது. அதே போலதான் ஈரோடு கரூர் மற்றும் கரூர் திண்டுக்கல் போன்ற வழித்தடங்களும் இரட்டை ரயில் பாதைக்கு ஏற்கனவே ஒப்புதல் வழங்கப்பட்டு அதற்கெல்லாம் ஒவ்வொரு குறிப்பிடப்பட்ட ஆண்டுகளில் நிதி வந்து ஒதுக்கிட்டு வராங்க. தற்போது இந்த வழித்தடங்களுக்கான இறுதிக்கட்ட ஆய்வு நடத்தப்பட்டு இந்திய ரயில்வே வாரியத்திற்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. ஒப்புதல் வழங்கப்பட்ட பிறகு இந்த திட்டங்களுக்கான நிதியானது ஒவ்வொரு குறிப்பிடப்பட்ட ஆண்டுகளில் ஒதுக்கப்பட்டு இந்த திட்டங்கள் விரைவுபடுத்தப்படும் என பெரிதும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதே போலவே அரியலூரிலிருந்து நாமக்கல் வரை புதிய ரயில் பாதையை பெரம்பலூர் வழியாக அமைப்பதற்கான ஆய்வுகளும் தற்போது தெற்கு ரயில்வே சார்பாக நடத்தப்பட்டு வருகிறது. ஏற்கனவே பெரம்பலூர் பகுதியில் இந்த ரயில் பாதை அமைப்பதற்கான சில குறியீடுகள் சாலைகளில் அமைக்கப்பட்டிருக்கிறது என்ற புகைப்படங்களானது வெளியிடப்பட்டிருந்தது. அதே போலவே தற்போது தெற்கு ரயில்வே சார்பாக இந்த தகவலும் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அரியலூரிலிருந்து பெரம்பலூர் துறையூர் வழியாக நாமக்கல் வரை இந்த புதிய ரயில் பாதை திட்டத்தை அமைப்பதற்கான சாத்தியக்கூறுகளை ஆராய்வதற்கான ஆய்வுகள் தற்போது நடைபெற்று வருகிறது. இவை அனைத்தும் முடிந்த பிறகு இதற்கான ரிப்போர்ட் ரயில்வே வாரியத்திற்கு அனுப்பப்படும். அதன் பிறகு ரயில்வே வாரியம் அந்த திட்டத்திற்கு ஒப்புதல் வழங்குவாங்க. இந்த புதிய ரயில் பாதை திட்டம் அமைப்பதற்கான ஆய்வுகளும் தற்போது தெற்கு ரயில்வே சார்பாக நடத்தப்பட்டு வருகிறது. இதே போலவே பொதுமக்களால் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்டிருக்கும் ஒரு திட்டம் தான் தஞ்சாவூர் விழுப்புரம் இரட்டை ரயில் பாதை திட்டம். இதுநாள் வரை இந்த திட்டம் குறித்து இந்திய ரயில்வே வாரியத்தின் சார்பாகவோ அல்லது தெற்கு ரயில்வே சார்பாக எந்த தகவலும் வழங்கப்படவில்லை. இந்த வழித்தடத்தில் செல்லக்கூடிய ரயில் போக்குவரத்து என்பது அதிகமாக தான் இருக்கிறது. ஆனால் தற்போது வரை இந்த திட்டம் குறித்தான தகவல்கள் எதுவும் வெளியிடப்படவில்லை. வரும் காலங்களில் இந்த திட்டம் குறித்தான தகவல்கள் வெளியாகும் என பெரிதும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ஒரு வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.